வீட்டில் இருந்த தொப்பை குறைக்கிறதுக்கான ஒவ்வொரு டிப்ஸாக உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டே இருக்கிறேன். எங்களுடைய பதிமூன்று வருட ஆராய்ச்சியில் நாற்பத்தெட்டு நாளில் எட்டு இன்ச்சு தொப்பை குறைச்ச காணொலியை காண்பிச்சப்போ கேள்வி கேட்ட எனது அருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளுக்காகத்தான் ஒவ்வொன்றா வருது. முதல்ல நீங்கள் செய்யக்கூடிய தவறு என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல் பதினான்கு நாட்களுக்கு இந்த அடிவயிறு கசங்கிற மாதிரி அப்டாமினல் ஒர்க் அவுட்டை நம்ம பண்ணவே மாட்டோம். புதிதாக தொடங்குறப்போ நல்லா புரிஞ்சுக்க. ஏற்கனவே நம்ம பயிற்சியில் இருக்கிறப்போ நம்ம பண்ணுறது வேற, நம்ம இப்போ தான் புதிதாக தொடங்குறோம், இல்லை நீண்ட இடைவெளிக்கு பிறகு தொடங்குறோம் அப்படின்னா தயவு செய்து அப்டமனில் கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் டோட்டல் பாடியில் நிணநீர் ஓட்டத்தை ஓட விட்டு நம்மளுடைய ஹார்மோனை பேலன்ஸாக வைங்க. பிட்யூட்ரி சுரக்கக்கூடிய அந்த ஆறு வகையான ஹார்மோன் ஆண்களுக்கும் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலூட்டுற தருணத்தில் ஒன்று சேர்ந்து வரும். ஸோ ஏழனையும் கட்டு கோப்பாக வைக்கணும். அதாவது சரியாக சுரந்து அது சரியாக வேலை செய்யணும். அது எல்லா உறுப்புகளுக்கும் முதல்ல போய் வரணும். அதில் கான்சன்ட்ரேஷன் செலுத்துறது தான் நம்மளுடைய குரு வித்தை ஆரோக்கியமான வாழ்வுக்கான ஆயிரத்தி இரநூறு மூச்சுக்கள். என்னன்னா சும்மா நின்றுக்கிட்டு அந்த மூச்சில் அந்த மூமெண்ட்டோட பண்ணுறதுலேயே தொப்பை எப்படின்னா குறையுன்னு கேட்குறவங்க பொறுமையாக தொடர்ச்சியாக பார்க்கணும். முதல் பதினான்கு நாட்கள் முடிந்ததுக்கப்புறம் எந்த மாதிரி அப்டமனில் இயக்கம் கொடுக்க போகிறோம், அந்த பதினான்கு நாட்கள் எப்படி நம்ம குரு வித்தைக்கு முன்பும் பின்பும் குடிக்க வேண்டிய குரு பாகத்தை குடிச்சிட்டு உடலை வேர்க்க வச்சு அந்த மேலோட்டமாக இருக்கிற கழிவுகளை வெளியெடுத்து விசிற போகிறோங்கிறதெல்லாம் தெளிவாக பார்க்கணும். ஸோ உங்களுக்கு தெளிவாக இருக்குன்னு நம்புகிறேன். எடுத்த உடனே முதல் நாள்லேயே அப்டமலை போட்டு கசக்காதீங்க. வெசரல் ஃபேட்டெல்லாம் இருந்தது அப்படின்னா அந்த ஆர்கன்களெல்லாம் வந்து வேலை செய்ய விடாமல் ரொம்ப வந்து இக்கட்டான ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்துடும். ஸோ முதல்ல அதை லைட்டாக கரைக்கணும். அங்கே இருக்கிற இடங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இயக்கத்தை கொடுத்து, சிம்பிளாக சொல்லப்போனால் மசில் மெமரின்னு ஒன்று இருக்கும் நம்ம உடலில், அதை வந்து ரீகால் பண்ணணும். அதற்காகத்தான் அந்த ஃபோர்டீன் டேஸ். என் உடல் வாக்குக்கு பதினான்கு நாட்கள், உங்கள் உடல் வாக்குக்கு ஏழு நாட்களா எழுபது நாட்களாங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் தான் பயிற்சித்து பலன் பெறணும். ஸோ தொடர்ந்து நேரலைகளை பாருங்கள். இந்த மாதிரி ஷார்ட்ஸில் ரீல்ஸில் மூணு நிமிஷத்தில் பெருமளவு எதையும் வைக்க முடியாது. நேரலை இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம்னு உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறது. மிக சமீபத்தில் புதிதாக தொடங்கியிருக்கிறோம் தொப்பையை குறைக்கிறது அப்படின்னு சொல்லி. இப்போ பதினான்கு நாட்களை நம்ம தொட்டாச்சு. அடுத்த இருபத்தோரு நாளில் the best result எடுத்தும் காட்ட போகிறோம். நம்மளுடைய யூடியூப்பில் வரும். இதை இன்ஸ்டாவில் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் சரி, யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, நம்மளுடைய GEMC G E M C Guru electronics multimedia creation அப்படிங்கிற அந்த மொதல் நாலு லெட்டரை வச்சு உருவாக்குனது அந்த ஜெம்சி சேனலில் வரும். லைவ் வர்றப்ப பார்த்துங்க. லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காணொலி இருக்காது. ஏன்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட உங்களைப் போல ஜெம்சியின் குடும்ப உறவுகள் பார்ப்பதற்காகத்தான் நான் நிகழ்ச்சி பண்ணுறேன். யார் என்ன ஏதுன்னு தெரியாதவர்களுக்காக நான் நிகழ்ச்சி பண்ணுவதில்லை. புதியவர்கள் தயவு செய்து பொறுமை காத்துக்குங்க. உங்களுக்காக ஏற்கனவே பல டிப்ஸுகள் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஆரம்ப நிலையில் அதை பார்க்கறத முதல்ல பார்த்து பலன் பெறுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வரலான்னு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.